தமிழ்நாடு முழுவதும் புதிய வசதிகள் கொண்ட ரயில் நிலையங்கள் திறப்பு விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசும்போது பாஜகவினர் எதிர்ப்பு முழக்கங்களை கிளப்பியதால் சலசலப்பு ஏற்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ரயில்வே நிலையம் அம்ரித் பாரத் ரயில் நிலைய விரிவாக்க திட்டத்தின் கீழ் புதிய வசதிகள் கொண்ட ரயில் நிலையமாக மாற்றப்பட்டுள்ளது. சுமார் 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குளிர்சாதன பயணிகள் ஓய்வு அறை, மேம்பால நடைபாதை, மின் தூக்கிகள் உள்ளிட்ட வசதிகள் கொண்ட ரயில் நிலையத்தை பிரதமர் மோடி காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். பின்னர் நடைபெற்ற விழாவில் காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் பேசும்போது பாஜகவினர் எதிர்ப்பு குரலிட்டனர். இதனால் கார்த்திக் சிதம்பரத்திற்கும் பாஜக மாவட்ட தலைவர் மேப்பிள் சக்திக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இது இரு கட்சி வாக்குவாதமாக மாறியதை அடுத்து அங்கு பாதுகாப்பில் இருந்த காவல்துறையினர் இரு தரப்பினரிடமும் பேசி சமரசம் செய்தனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை ரயில் நிலையம் திறப்பு விழாவில் கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி பங்கேற்று பேசினார். அப்போது ஒன்றிய பாஜக ஆட்சியில் பயணிகள் ரயில் கட்டணம் 4 மடங்கு உயர்ந்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். இதனால் கோபமடைந்த பாஜகவினர் ஜோதிமணிக்கு எதிராக பாரத் மாதா கி ஜெய் என முழக்கமிட்டனர். இதையடுத்து தனது பேச்சை பாதியிலேயே நிறுத்திவிட்டு விழாவிலிருந்து வெளியேறிய அவரை பாஜகவினர் சூழ்ந்து கொண்டு முழக்கங்கள் எழுப்பினர். காரில் ஏறிய பிறகும் ஜோதிமணியை மறித்து நின்று வாக்குவாதம் செய்த பாஜக பெண் நிர்வாகியை போலீசார் அழைத்துச் சென்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியை மாநிலங்களவை உறுப்பினர் தர்மர் பாதியிலேயே புறக்கணித்தார். விழா மேடையில் பாஜக செயற்குழு உறுப்பினர் நாகராஜன் மற்றும் பாஜக நகர்மன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கைகள் ஒதுக்கப்பட்டு அமர வைக்கப்பட்டிருந்தனர். விழாவில் எம்பி தர்மர் பேசிய பின்பும் பாஜகவினர் ஒவ்வொருவராக பேசி வந்தனர். இதனால் கோபமடைந்த மாநிலங்களவை உறுப்பினர் தர்மர் நிகழ்ச்சியை புறக்கணித்துவிட்டு பாதியில் கிளம்பினார். ஒன்றிய அரசின் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு எம்பிக்களுக்கு எதிராக பாஜகவினர் முழக்கங்கள் எழுப்பிய சம்பவம் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.